இதுவரையில் Varahi Sagayam சேனலில் நீங்கள் கண்டு களித்தவைகள் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், மந்திர செய்முறை விளக்கங்கள் என இருநூத்தி அறுபத்தெட்டு வீடியோக்களில் சில உங்கள் பார்வைக்கு. ஸ்ரீ வாராகி மூல மந்திரம், ஸ்ரீ வாராகி தேவி கவசம், ஸ்ரீ வாராகி மூல மந்திரம் தமிழ் விளக்கத்துடன், ஸ்ரீ வாராகியின் கடன் வியாதி நிவாரண moola mantram, ஸ்ரீ வாராகி சித்தி அர்ச்சனை, ஸ்ரீ வாராகி அஷ்டோத்திர சத நாமாவளி, ஸ்ரீ வஷ்யவாராகி ஸ்தோத்திரம் தமிழ் விளக்கத்துடன், ஸ்ரீ varahi mangalam, ஸ்ரீ varahi mala mantram, ஸ்ரீ வாராகி கஷ்ட நிவாரண சத்ரு சங்கட நிவாரண மந்திரம், ஸ்ரீ வாராகி துவாதசநாம ஸ்தோத்திரம், ஸ்ரீ வாராகி சோடசநாம ஸ்தோத்திரம், ஸ்ரீ வாராகி அஷ்டகர்ம வாராகி மந்திரம், ஸ்ரீ வராகமுகி ஸ்தவக ஸ்தோத்திரம் தமிழ் விளக்கத்துடன், ஸ்ரீ வாராகி அனுகிரகாஷ்டகம் தமிழ் விளக்கத்துடன், ஸ்ரீ வாராகி நிகிரகாஷ்டகம் தமிழ் விளக்கத்துடன், ஸ்ரீ கீராத வாராகி ஸ்தோத்திரம் தமிழ் விளக்கத்துடன், ஸ்ரீ தூம்ர வாராஹி மந்திரம், ஸ்ரீ அஸ்திர வாராகி மந்திரம், ஸ்ரீ ஆதி வாராகி தேவி ஸ்தோத்திரம், ஸ்ரீ panchami varahi தியான ஸ்லோகம், ஸ்ரீ panchami varahi பூஜை முறை விளக்கம், ஸ்ரீ astami varahi mantram, ஸ்ரீ திரஸ்கரிணி வாராகி மந்திரம், ஸ்ரீ வஜ்ரவாராகி மூல மந்திரம், ஸ்ரீ vajira mantra kosham, ஸ்ரீ ஸ்வப்ன வாராஹி மந்திரம், ஸ்ரீ சக்கர வாராகி மந்திரம், ஸ்ரீ மலையாள அஸ்வாரூடா தேவி மந்திரம், ஸ்ரீ varahi jiva mulikai. வரப்போகின்ற மந்திரங்கள்: ஸ்ரீ உச்சிஷ்ட வாராகி மந்திரம், ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி பத்து அக்ஷர மந்திரம், ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி பதினோரு அக்ஷர மந்திரம், ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி பதிமூணு அக்ஷர மந்திரம், ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி பதினான்கு அக்ஷர மந்திரம், ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி இருபத்தோரு அக்ஷர மந்திரம், ஸ்ரீ அஸ்வாரூடா வாராகி மாலை, ஸ்ரீ ஆகர்ஷ்ண வாராகி மந்திரம், ஸ்ரீ லகு வாராகி மந்திரம், ஸ்ரீ பிருகத் வாராகி மந்திரம், ஸ்ரீ வார்த்தாளி வாராகி மந்திரம், ஸ்ரீ வாராகி தேவி ஸ்தவஹ, ஸ்ரீ விஸ்வ விஜய வாராகி மந்திரம், ஸ்ரீ பத்ர கௌமுகி வாராகி மந்திரம், ஸ்ரீ வாராகி நவரத்ன பஞ்சரத்ன மாலை, ஸ்ரீ துலு வாராகி மந்திரம் ஆகியவை வரும் காலங்களில் நீங்கள் காணலாம். நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
அஷ்டஹஸ்தாம் திருநயன லசிதாம் வராகவக்ரோக்தவ கேசீம் நீலமேனி ரூபம் நவரத்ன கிரீடாம் சங்கு சக்கர கதா கட்கமுசலம் ஹலம் சூலம் டமருகம் அபயவரதகஸ்தம் ரத்தவஸ்திரதாரிணி சந்தியாகால சூரிய பிரகாச சர்வாபரண பூஷிதாம் உச்சிஷ்ட வாராகி தேவ்யை நமஹ. Varahi Sagayam சேனல் வழங்கும் அடுத்து வரும் மந்திரம் அஸ்வாரூடா வாராகி மந்திரம். தசாட்சரி, ஏகதசாட்சரி, திரியோதாட்சரி, சதுர்தசாட்சரி, ஏகவிம்சதசாட்சரி. பத்து அக்ஷர மந்திரங்களும் பதினோரு அக்ஷர மந்திரங்களும் பதிமூன்று அக்ஷர மந்திரங்களும் பதினான்கு அக்ஷர மந்திரங்களும் இருபத்தோரு அக்ஷர மந்திரங்களும் அம்பாளின் தியானம், மூல மந்திரம், பூஜை, வழிபாடு, ஹோமம், அவளது நிறம், மலர்கள், வாகனம், நிவேதனம், அவள் தரும் பலன்கள் மற்றும் மந்திரம் ஜபிக்க வேண்டிய எண்ணிக்கைகள், வசிய, ஆக்கர்ஷண, மோகன, உச்சாடன, ஸ்தம்பன, வித்வேஷன, பேதன, மாரண, அஸ்வாரூடா வாராகி பிரயோகங்கள் மற்றும் இது குரு உபதேசம் பெற்று செய்வது அவசியம். நாங்கள் போடும் மந்திரங்கள் உபதேசம் இல்லாமல் படித்தால் ஏற்படும் நன்மை தீமைகளுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் பொறுப்பாளி இல்லை என்பதை நன்கு அறியவும். சப்த கன்னியர்களை குலதெய்வமாக கொண்டுள்ளவர்களும் வாராகி உபாசனை செய்பவர்களும் இந்த சப்த கன்னிகருடைய தியானத்தை முதலில் சொல்லிய பிறகே மற்ற பூஜைகளை செய்வதால் நன்மைகளை நாம் அடையலாம். பிராமி கமலேந்து சௌமிய வதனா மகேஸ்வரி லீலாயா கௌமாரி ரிபுதர்ப்ப நாச நாகாரி ஸ்ராயுதா வைஷ்ணவி வாராகி கனகோர கர்கரமுகி இந்திராட்ச வஜ்ராயுதா சாமுண்டா கணநாத ருத்ர சகிதா ரட்சாந்துமாம் மாத்ரகா. ஸ்ரீ Varahi Sagayam. நங்கநல்லூர் நாவலர், வாராகி உபாசகர், expert in karma theory, famous in medical astrology, one nought four years பாரம்பரிய ஜோதிட நிலையம், ஸ்ரீ கே என் ராஜாமணி ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையம், Chennai. W W W Sri K N Rajamani Iyer dot com. YouTube Varahi Sagayam. Call nine eight four zero two three five seven eight five. GPay double nine six two five three five seven eight five.